ஹாய், என் பேர் ஹனியனோத். முயல் ஆமை கதை பார்க்கலாம். ஒரு உள்ள ஒரு காடு இருந்துச்சான். அந்த காற்றுல முயல் ஆமை இருந்துச்சான். முயல் ஆமை கிட்ட என் கூட போட்டிக்கு வா அப்படின்னு சொல்லிச்சான். போட்டி தொடங்கிட்டான். எல்லா மிருகங்களும் உற்சாகம் பார்த்துக்கணும். முயல் காந்து தாண்டி ஊன் தாண்டி வேகமாக ஓடிச்சான். ஆமை பொறுமையாக நடந்து வந்துச்சான். தூரம் போய் முயல் ஆமையை திரும்பி பார்த்துச்சான். ஆமை தூரமாக வந்துச்சுக்கான். இந்த பார்த்த முயல் அங்கே இந்த கேரட் தோட்டத்தில் கேரட்டை சாப்பிட்டு அப்படியே தூங்கிச்சான். பொறுமையாக நடந்த ஆமை தூங்குற முயலை பார்த்து சத்தம் போடாம வந்து போயிச்சான். இது தெரியாத முயல் நல்லா தூங்கிச்சான். ஆமை முடிவே கோட்டுக்கு கிட்ட போயிச்சான். திடீர்னு எழுந்து பார்த்தா ஆமை ஜெயிக்க போதான். உடனே முயல் வேகமாக ஓடிச்சான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஆமை கோட்டை தாண்டி போயிச்சான். தோத்து போயிச்சான். எல்லா மிருகமும் ஆமையை பாராட்டுனானா. இந்த கதையை வந்து யாரையும் கேலி பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியுது. நன்றி.